ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ் படிகாரதையும் ஆதாரம் சர்வ வித்யா பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஷ்டரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேஏ செய்ங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்டான வாரத்திற்கு என்னென்ன ராசிகளுக்கு என்ன பலன் இருக்குது பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா தேதி எண்ணிக்கை தை மாதம் பிறக்கிறது உத்தராயண புண்ணியகாலம் பொங்கல் பண்டிகை அதாவது இந்தியா மொத்தம் வந்து இது வந்து இப்போ உழவர்களினுடைய இதுவாக பண்ணக்கூடியது அறுவடை நாடாக சொல்லக்கூடியது அதாவது நார்த் இந்தியாவிலாம் பைசாகின்னு கொண்டாடுவாங்க பஞ்சாப் பஞ்சாப்லெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து பொங்கல் திருநாளாக கொண்டாடுறோம் சூரியனுக்கு வந்து இந்த நம்ம வந்து படைத்து அவருக்கு ஒரு நன்றி கூறும் விழாவாக பெருசாக சொல்லக்கூடியது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிடுறார் இது வந்து மார்கழி மாதத்திலிருந்து தை மாதத்திற்கு வர்றதாக சொல்கிறது மகர மாதம் அப்படின்றதுனால ஸோ இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் ரிச்சிகத்தில் வந்து சுக்கர பகவானும் செவ்வாயும் புதனும் தனுசுலேயும் சூரியன் மகரத்திலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லைங்கனால் பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் தனுசு கொந்துடுறார் விருச்சிகத்திலிருந்து இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் கும்பராசி சதய நட்சத்திரத்திலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் அதாவது ரிஷபராசி வரலும் போகிறார் இந்த நாலு ராசிகளும் அதாவது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நாலு ராசிக்கும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தா முதல்ல பொங்கல் திருநாள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த பொங்கல் நல்லபடியாக கொண்டாடும் தேதி அன்னைக்கு பொங்கல் பதினாறாம் தேதி அன்னைக்கு காணும் பொங்கல் பதினேழாம் தேதியும் வந்து இந்த மூன்று நாட்களும் வந்து கரிநாள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் எடுத்து செல்ல வேண்டாம் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக குதூகலமாக கொண்டாடக்கூடிய நாளாக இந்த வாரம் அமையிறது பொங்கல் திருநாள் மு வந்து இந்த மூணு நாள் அதற்கப்புறம் வள்ளுவர் திருநாள் வள்ளுவரனுடைய பிறந்த தினம் இதெல்லாம் வருது இருபதாம் தேதி எண்ணிக்கி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கிருத்திகை தை மாதத்தில் வரக்கூடிய முதல் கிருத்திகை இது அதனால் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கவா கிருத்திகை விரதம் நோன்பு நோக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்திக்கையாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் கிருத்திகை விரதம் இருப்பார்கள் எதிராளிகள் அற்றநிலை பணப்பிரச்சனை எல்லாம் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து இந்த கிருத்திகை விரதம் ரொம்பவும் விசேஷம் இருபத்தி தேதி ஏகாதசி அதாவது சர்வ ஏகாதசி அன்னைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான நாள் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லைன்னா உன் உண்ணா விரதம் அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறதும் கார்த்தால் பெருமாளுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடாமல் இருந்து அன்றைக்கி நைட்டு முடிஞ்சு அடுத்த நாள் கார்த்தால் தான் வந்து சாப்பிட்ணும் சீனியர் சிட்டிசன்ஸ் வாழ்க்கையெல்லாம் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் ப்ரெக்னென்ட் உமன்ஸு சில்ட்ரன் வாழ்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸப்ஷன்ஸ் உண்டு அவளுடைய உடல்நிலை கருதி இந்த வாரத்தில் பார்த்தலாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா சந்திராஷ்டிரம நாட்க எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்குறோமேன்னா ராசிக்கு சந்திராஷ்டம் சிம்ம ராசிக்கு கன்னி ராசிக்கு துலா ராசிக்கு இந்த நான்கு ராசிக்கும் சந்திராஷ்டமம் இந்த வாரத்தில் இருக்குது சரி இந்த வாரத்தில் வந்து பொங்கல் திருநாள் வருது பொங்கல் திருநாளில் பெரிய முக்கியமான விஷயம் பொங்கப்பானை எப்போ வைக்கிறது சார் அதுதான் ரொம்ப பெரிய விசேஷமானது பொதுவாகவே சந்திர ஹோரை குரு ஹோரை சுக்கர வைக்கிறது ரொம்பவும் ஏற்றம் சந்திர ஹோரை இந்த மா இந்த பதினைஞ்சாந்தேதி அன்னைக்கு திங்கக்கிழமையில பிறகுறதுனால முதல் ஹோரை அதாவது இந்த சூரிய உதயத்தின் முதல் மணி நேரத்தை சந்திர ஹோரைன்னு சொல்கிறோம் கார்த்தால ஆறரைலேருந்து ஏழரை மணி வரலும் இருக்குது ஏ ஏன்னா ஏழரை ஒம்போது ராவுகாலம் வந்துடுறது அதுக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஆறே முக்கால்லேருந்து கால் ஏழு இருபதுக்குள்ளே பண்ணிடுறது ரொம்பவும் நல்லது இது வந்து சந்திர ஹோரையில் வரும் நல்ல ஒரு ஏற்றம் சரி அது முடியல அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது குரு ஹோரை குரு ஹோரை பார்த்தா எட்டுலேருந்து ஒம்பது தான் இருக்குது ராவுகாலமாக இருந்தாலும் ஹோரைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் உண்டு அதனால் வந்து ராவுகாலத்தை விட ஹோரைகளுக்கு ஏற்றம்ன்றதுனால அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பண்ணக்கூடலாம் அப்படின்றத சொல்லும் அதற்கு பிறகு சுக்ரனுடைய ஓரை பதினொன்னுலேருந்து இருந்து பன்னெண்டுல வரும் அது ஒரு பதினொன்றரை மணிக்குள்ள பண்றது ரொம்பவும் விசேஷம் அதனால பொங்கப்பானை வைக்கிறது பதினொன்னு பதினொன்றரை மணிக்குள்ள வைக்கணும் இல்லைன்னா கார்த்தால ஒரு ஆறே முக்கால்லேருந்து இருந்து ஏழே காலுக்குள்ளே வைக்கிறது எப்பொழுதுமே விசேஷம் அப்படின்றத சொல்றோம் சரி இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம்பரை அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்ல போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதை சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து நீங்கள் அனுப்பினாலன்னா அதில் என்ன சந்தி இருக்கா நட்சத்திர சந்தியாக பாத சந்தியாக லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது இந்த இப்போ நடக்கக்கூடிய கிரக சாரங்கள் பொறுத்தும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தை பொறுத்தும் என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்கேற்ற மாதிரி எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசியிலேயே கேத்து பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை அதாவது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதாவது பண விஷயங்களில் வந்து புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடன் வந்து நல்ல கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுக்கு சற்று வெளியூர் வளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதாவது வேறு மதத்தை சார்ந்தவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் மடத்திலே சுக்கர பகவான் போகிறார் குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் பெரிய ஏற்றத்தில் இருக்கார் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் குரு மங்கள யோகம் அமையிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் புதிய அதாவது வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவர்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லைன்னா உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி இந்த வாரத்தில் ஆறாம் இடத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் பதினாறாம் தேதி காலை ஒரு அஞ்சரை மணி வரணும் சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கார் உணர்ப்பு யோகம் அமையுது வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் வேலையின் மூலியமாக திடீர் பானவரம் ஒரு உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ப்ரொமோஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் வருது உங்களுடைய ராசிக்கு சமசப்தமற்றத்தை சந்திர பகவான் போகிற ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் பதினொன்றாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நண்பர்கள் மூலியமாக தொழிலில் பெரிய அபர்விதமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி காத்தால் ஒரு ஏழரை மணியிலிருந்து இருபதாம் தேதி வரலும் பார்த்தேனா இருபதாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் தேவையற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் மாநிலம் போகணும் புதிய முயற்சி ஈடுபட்டே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்கிறேன் அகத்தி கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்க ஏன்னா இந்த வாரம் ஏகாதசியம் வருது அதனால் அகத்தி கீரைகட்டு இந்த கோசாலையில் கொண்டு போய் பசுமாட்டு கொடுத்துட்டு போகிறதுனால உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் இன்சூரன்ஸ் பணம் இல்லைன்னா வந்து திடீர் இன்கம் டேக்ஸ்லேருந்து ரிட்டர்ன்ஸ் வர்றது இந்த மாதிரியான திடீர் பண வரவுகள் எதிர்பாராத இடத்திலிருந்து என்ற பண வரவுகள் வரக்கூடிய காலகட்டம் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் இருக்க வாழ்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் ரியல் எஸ்டேட்டில் பார்த்தாலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஐடி செக்டரில் இருக்கிறவாளுக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரமே இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தாலேனா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் உச்சம் பெற்று பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பதினொன்றில் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து எந்த தொழிலை நீங்கள் தொட்டீர்கள்னாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம் வெளிநாட்டுக்கு போகணுன்னு படிக்கிறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறதுக்கு பார்த்துருந்திங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இந்த கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது கும்பகோணத்தில் வந்து இந்த சக்கரபாணி சாரங்கபாணி கோவிலுக்கு போய்ட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வந்தே தீரும்